காலை வணக்கம். இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். ஆமாங்க, ஒரு ராஜாவுக்கு ஃபேவரட்டான ஒரு யானை இருந்ததாம். அந்த யானை அந்த ராஜாவுக்கு எத்தனையோ போர்களில் துணையாக இருந்திருக்கிறதா, உதவி செய்திருக்கிறதா. ஆனால் அந்த யானைக்கு இப்போ வயதானதுனால அந்த யானையை போருக்கு அனுப்புவதில்லை. ஆனால் ராஜா அந்த யானையை அரண்மனையில் ஆசையாய் வைத்து பராமரித்து வந்தாராம். ஒரு நாள் அந்த யானை ஆற்றங்கரை பக்கம் போன போது சேற்றுல சிக்கி கொண்டதாம். எல்லாரும் எவ்வளவோ முயற்சி செய்தும் அந்த யானையை வெளியில கொண்டு வர முடியலையாங்க. அந்த யானையும் பலனற்றதாய் சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்ததாம். அப்பதான் ஒரு ஐடியா பண்ணாங்களாம். போர்க்களத்தை போல ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி அந்த சத்தத்தை அந்த யானை கேட்கும்படி செய்தாங்களாம். அந்த சத்தத்தை கேட்ட யானை ஒரு நிமிஷம் தன்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்துதான், நம்ம எத்தனை வார்ஸ், எத்தனை ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அது நினைத்த மாத்திரத்துல ஒரு புதிய பலன் அதை நிறைத்ததான். அந்த சேற்றிலிருந்து அப்படியே எழும்பி வெளியில வந்து விட்டதாங்க. எல்லாரும் ஆச்சரியமா அதை பார்த்தாங்களாம். ஆமாங்க, ஒருவேளை இந்த காலை வேளையில ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தம் பலனற்றவர்களாய் சோர்ந்து போய் காணப்படுகிறீர்களோ, ஒரு நிமிஷம் உங்க வாழ்க்கையை திரும்பி பாருங்களேன். எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கடினமான பாதைகள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல உங்களை கரம் பிடித்து நடத்தி வந்த தேவன், உங்களை அப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகள்ல இருந்து விடுதலையாக்கின தேவன், இம்மட்டும் உங்களுக்கு உதவி செய்த எபினேசர் இப்போ நீங்க கடந்து போகிற இந்த கடினமான பாதையில உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாரா? உங்களுக்கு ஒரு விடுதலையை தர மாட்டாரா? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னாரே, உங்களை எப்படிங்க விட்டுடுவாரு? உங்க பலனை இழந்து போகாதீங்க, உங்க நம்பிக்கையை இழந்து போகாதீங்க. கர்த்தரை நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாரு. உங்க பிரச்சனைகளிலிருந்து உங்களை மீட்டெடுப்பாருங்க. தைரியமா இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தம் பலனிழந்து போனவர்களாய் சோர்ந்து போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. இம்மட்டும் எங்களுக்கு உதவி செய்த எபினேசர் இனிமேலும் எங்களுக்கு உதவி செய்ய நீங்கள் வல்லவராய் இருக்கிறீங்க அப்பா.
எத்தனையோ பிரச்சனைகள், கடினமான பாதைகள் அப்பா, அதையெல்லாம் கடந்து வர செய்த தேவன் அப்பா, இந்த பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் மீட்டெடுக்க வல்லவராக இருக்கிறீங்க அப்பா. உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் கைவிடுவதில்லை ஆண்டவரே. அப்பா, நீங்கள் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.